வணக்கம். இன்னும் எடப்பாடி பழனிசாமி சிறுபிள்ளைத்தனமாக வந்து அடுத்த கட்சியில் இருக்கவங்கள தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் கட்சியிலேருந்து ஒருத்தரை தூக்கிட்டு வந்திருக்கிறார். அதுவும் டிடிவி தினகரனுக்கு ரொம்ப விசுவாசியான ஒரு நபர் மண்டபம் முனுசாமி அப்படிங்கிறவர் வந்து எடப்பாடி பழனிசாமி நேராக சந்தித்து கட்சிக்குள்ளே இணைஞ்சிருக்கிறார். அதிமுகவில் திரும்ப இணைஞ்சிருக்கிறாரு. இதனால ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் இந்த பகுதியில் அதிமுக மிகப்பெரிய ஒரு எழுச்சியை பெறும். என்ன ஒரு ஓட்டு ஜாஸ்தி வருங்க, அவ்வளவுதான், மற்றபடி ஒன்றும் நடக்க போகிறதே கிடையாது. மண்டபம் முனுசாமி அப்படின்னா ராமநாதபுரத்தில் பெருசாக வந்து செல்வாக்கு மிக்க நபரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கூட போன பிறகு அந்த செல்வாக்கெல்லாம் சரிகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து எல்லாமே அதிமுக ஒருங்கிணைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே இறங்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தொண்டர்களும் அதை தான் விரும்புகிறாங்க. சில நிர்வாகிகள் தங்களுடைய சுயநலத்திற்காக, தங்களுடைய விருப்பத்துக்காக, ஆசைக்காக கட்சி எப்படியோ நாசமாக போனாலும் பரவாயில்ல, தொண்டர்களை பற்றிலாம் நம்மளை கவலைப்படக்கூடாது, நம்ம எடுக்கிற முடிவை தான் தொண்டர்கள் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் இருக்கிறாங்க. தொடர்ந்து தொண்டர்கள் ஒவ்வொரு தேர்தலையுமே அதிமுகவுக்கு பாடம் புகட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் இல்லை, மற்ற கட்சியோட நிர்வாகிகளுக்கும் அவர் எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிற நிர்வாகிகளுக்குமே ஒரு அதிர்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் வெளியே காட்டிக்காமல் எவ்வளோ தான் அழுகுறது அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே கிடக்குறாங்க. இருந்தாலும் வந்து தொண்டர்கள் வந்து மதிக்கலை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமே எடப்பாடி பழனிசாமி உஷாராகலை அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இப்போ ஆலோசனை கூட்டம் நடக்க போகுது, அதில் வந்து ஏதாவது பிரச்சனையை பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்து சகோதரர் உதயகுமார்லாம் வந்து அண்ணாமலை எப்படி பேசினார், இதெல்லாம் வந்து அண்ணாமலை வந்து பண்ணுறது தப்பு அப்படி இப்படியெல்லாம் வந்து பேசினார். சரி, சகோதரர் உதயகுமார் அண்ணன்னு சொன்னார், ஓபிஎஸ் அவரையே வந்து காலி பண்ணி விட்டார். ரொம்ப கட்டாயப்படுத்தி அவர் வந்து ஒருங்கிணைப்பாளர் பதவியை கேட்டாராம், இவர் கொடுத்தாராம். அதனால வந்து இவர் வந்து இல்லைன்னா இவர் தான் ஒருங்கிணைப்பாளராக இருந்திருப்பாராம், இருந்திருக்க வேண்டியது தானே. அன்னைக்கே நம்பிக்கை இல்லாத தீர்மானம் வந்துடும், பிரச்சனை ஜாஸ்தியாகிடும் உங்களுக்கு, அதனால வந்து என்ன பண்ணுறது, ஆட்சியை தக்க வைக்கணும், முதலமைச்சராக தொடரணும் அப்படின்னம்னா அவர் கேட்குற ஒருங்கிணைப்பாளர் பதவியை கொடுத்துடணும். அதனால கொடுத்தீங்க. அன்னைக்கு துணை முத முதலமைச்சர் பதவியை ஓபிஎஸ்ட்டை கொடுத்துட்டு நான் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் இருந்துக்கிறேன், கட்சி என் கட்டுப்பாட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. இன்னைக்கு ம பொதுச் செயலாளர் ஆகணும்னு ஆசைப்படுறவர் அன்னைக்கு ஏன் ஆசைப்படலை? அன்னைக்கு முதலமைச்சர் பதவியில் மட்டும் ஆசைப்பட்டார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அங்கே ஆட்சியில் அமர முடியாத சூழ்நிலை வந்தால் எதிர்கட்சி, அதுலேயும் எதிர்கட்சி தலைவராக உட்காரணும், அதுக்கப்புறமா கட்சி நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். இப்படி ஒவ்வொரு ட்ரிப்புமே பார்த்தீங்கன்னா ஆட்சி, ஆசை, அதிகாரம் இதுக்கெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி ரொம்ப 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 அடிக்ட் ஆகி கிடக்கிறாரு. இவருடைய அதிகாரம் அந்த போதை இருக்குல்ல, இது தொண்டர்கள் விரும்பவே இல்லை. தொடர்ந்து அதிமுக தோக்கடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் அவர் அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு. அதிமுக இனிமேல் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாக்கணும்னு சொல்கிறாங்க. ஓபிஎஸும் வந்து இப்போ அதை தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. நான் வந்து கட்சிக்காக எந்த விதமான தியாகத்தையும் செய்ய தயாராகிட்டேன், இதை எடப்பாடி பழனிசாமி செய்ய தயாராகிறா அப்படின்னா என்ன கேட்குறாரு? அவர் ஒருங்கிணைப்பாளராக இருக்க விரும்பலை, யாராவது வேற யாராவது கட்சியோட தலைமையை ஏற்றுக்கிறதுக்கு தயாராகிட்டோம். எடப்பாடி தொடர்ந்து தோல்வியை கொடுக்குறாரு, அவர் தலைமையை ம தொண்டர்கள் ஏற்றுக்கலன்னு அர்த்தம் ஆயிடுச்சு. அப்புறமா எதுக்கு அவர் அந்த தலைமை பதவியில் உட்காந்துக்கிட்டு அதுக்கு பதிலாக சசிகலா தான் ஆஃபரில் இருக்கிறாங்க, அவங்கள தூக்கி போட வேண்டியது தானே அப்படின்னு ஓபிஎஸ் மறைமுகமாக சுட்டி காட்டுறாரு. அதே சமயத்தில் ஓபிஎஸ், சசிகலா இந்த டீம் எல்லாமே வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் கட்சிக்குள்ளே ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அப்புறமா சசிகலா இவங்களுடைய ஆதரவாளர்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து கட்சிக்குள்ளே ஒருங்கிணைஞ்சு நம்மளுடைய வாக்கு சதவீதம், அதிமுக வாக்கு சதவீதத்தை பெருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்போது இவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலேருந்து ஒரே ஒரு உறுப்பினரை, ஒரு அமைப்பு செயலாளரை மண்டப முனிசாமியை தூக்கிட்டு வர்றது வந்து ஒரு பெரிய விஷயமா எடப்பாடி பழனிசாமி என்னவோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தையே பிடிங்கிட்டு வந்த மாதிரி சாதிக்கிற சாதிச்சிட்ட மாதிரி ஒரு திருப்தியில் இருக்கிறார். இதெல்லாம் வந்து யார் கொடுத்துருப்பா இந்த ஐடியாலான்னு பார்த்தீங்கன்னா உதயகுமார் போன்ற நபர்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஐடியா தான். இப்படி நம்ம தூக்கணும்னா, மக்களோட கவனத்தை நம்ம தூக்கணும்னா அதிமுக பலம் பெறுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதிமுக அழிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, அதனால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா மண்டப முனுசாமினால ஒரு ஐம்பது ஓட்டு அங்கே கிடச்சிருமா ராமநாதபுரத்தில், அவ்வளோதான். அதை தாண்டி வேறு ஒன்றுமே கிடைக்க போகிறதில்ல. மு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை தென் மாவட்டங்களில் பயங்கரமாக வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. அதே போல் தான் உதயகுமார், இவங்க செல்லூர் ராஜு, நத்தம் திண்டுக்கல் சீனிவாசன், இவங்க எல்லாத்துக்குமே சட்டமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு இழப்பீடு இருக்குது. அவங்களுக்கு வச்சு செய்வாங்க மக்கள் எல்லாருமே. அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்குள்ளே தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி செயல்படுறாங்க தொண்டர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இன்னமும் ஓபிஎஸோட ஆதரவாளர்கள் எங்கே இருக்கிறாங்க, டிடிவி தினகரன் ஆதரவாளர் எங்கே இருக்கிறாங்க, சசிகலாவை யார் ஆதரிக்கிறாங்க, அவங்களெல்லாம் தூக்கிட்டு வாங்க, காசை கொடுத்து தூக்கிட்டு வாங்க, நம்ம கட்சி இங்கிட்டு பலமாக நம்மளை நம்பி நிறைய பேர் வந்து திரும்பவும் நம்மக்கிட்ட சேர்றாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டணும்னு நினைக்கிறாரு. இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மண்டப முனுசாமியை கூட்டிகிட்டு வரனால ஒன்றும் பெருசாக அதிமுகவுக்கு பலம் கிடையாது. ஏற்கனவே ஒரு கேபி முனுசாமினால கட்சி அழியுது, இங்கிட்டு ராமநாதபுரத்தில் மண்டப முனுசாமினால அழிய போகுது, அவ்வளோதான். வேறு என்ன நடக்க போகுது? தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.